வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. வேதாத்திரியம் 14 கோட்பாடுகளை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி நேர்மையான நீதிமுறையை பற்றி நம்ம அடுத்த வகுப்புல சிந்திப்போம், சரிங்களா? இன்னைக்கு அதை விட முக்கியமான ஒரு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணணும். அதனால இன்னைக்கு நம்ம அதை பற்றி கொஞ்சம் ஆழமாக சிந்தனை செய்யலாம். இந்த சிந்தனை நீங்க ஆல்ரெடி கேட்டிருக்கலாம், இருந்தாலும் நினைவூட்டுதலாக இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு சிந்தனையாக இருக்குது. அதாவது எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா சொல்வது எளிது, நினைப்பது அதை விட எளிது. நினைச்சிடலாம் இல்லையா? இல்லைன்னா அதை வாய் விட்டு சொல்லிடலாம். பட் செயலுக்கு வரும்போது அது அவ்வளவு எளிது அல்ல. அது ரொம்பவுமே கடினம் என்று கூட சொல்லலாம். இப்ப நம்ம எல்லாரும் உலகம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், உலகம் அமைதியா இருக்கணும், உலகத்துல போர் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, அரசியல் வந்து சூது, ஊழல், லஞ்சம் இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்ல தூய்மையான அரசியலா இருக்கணும், ஓருலக ஆட்சி வரணும், மக்கள் குழந்தைகள் வந்து அறிஞர்கள் வளர்ப்புல வரணும், ஒரு தெய்வீக குழந்தைகளாக இருக்கணும், ஜாதி, மதம், இனம், மொழி என்ற பேதம் இருக்கக்கூடாது, பெண்களுக்கு நடக்கிற அநீதி இங்க தடுக்கப்படணும் இல்லையா? இப்படி பல்வேறு விதமான பிரச்சனைகள் நல்லா ஆகணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். இன்னும் மருத்துவமனைகளுக்கு போகக்கூடாது மக்கள். குறிப்பா அந்த கேன்சர் அப்படிங்கிறது இன்னைக்கு எவ்வளவு எவ்வளவு பாதிக்குதுன்னா, வீட்டுக்கு வீடு கேன்சர் வந்துருச்சு போல எனக்கு தெரிஞ்சு இல்லையா? நம்ம பயிற்சி செய்யறவங்களுக்கு இல்லைனாலும் இனி வந்து அப்படிதான் வரும் போல எனக்கு தெரிஞ்சு. நல்லா உழைக்கிற மக்களுக்கெல்லாம் கேன்சர் வருது நான் பாக்குறேன். அப்ப அவங்க மன ரீதியா பொல்யூட் ஆகுறாங்க. உழைக்காத மக்கள் உணவு ரீதியா தாக்கப்படுறாங்க. இன்னும் போதை, போர், பொய், புகை இதெல்லாம் சகட்டு மேனிக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குது. பாலுணர்வுல ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயத்துல ஒரு நோய் உருவாயிருச்சு இப்போ. இந்த ஆண்ட்ராய்டு, மொபைல் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இது வரைக்கும் இந்த மனித குலத்துல ஏற்படாத அளவுக்கு மனநிலை மாற்றங்கள் அவ்வளவு இந்திய கலாச்சாரத்துல அவ்வளவு டைவர்ஸ் நடக்குது. கொடுமையா இருக்குது. இதெல்லாம் கேட்கறப்பவே கஷ்டமா இருக்குது. குழந்தைகள் பிறக்கும் போது பல்வேறு உடல் மன உபாதைகளோடு பிறக்குது. இன்னொரு படி மேல போய் குழந்தையே பிறக்க மாட்டேங்குது. ஏன் பிறந்தாலும் அது துன்பத்துல போய் முடியிற மாதிரி ஆகி போயிருது. குழந்தைகள் படாத பாடு படுறாங்க. கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம். என் குழந்தை நல்லா இருக்கணும், என் தலைமுறை நல்லா இருக்கணும்னு தான் கஷ்டப்படுறோம். பட் அப்படி பெத்த குழந்தைகளே அவங்க குழந்தைகளே கண்ணுக்கு முன்னாடி சீரழியறத பாக்குறோம். ஓப்பனா சொல்லணும், கண்டதை திங்கிறோம், விஷத்தையே வாங்கி கொடுக்குறோம். இப்ப என்னதான் நடக்குது நம்மளை சுற்றியும், நாம என்னதான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி இப்ப அடிக்கடி அடிக்கடி நமக்கு வரணும். அது வந்தாதான் நம்ம ஆசிரியர்கள். அதனாலதான் மகான்கள் இப்போ நாம ஏன் வந்து இந்த பிரச்சனையை வந்து இவ்வளவு சீரியஸா எடுக்க மாட்டேங்கிறோம்னா, நாம இன்னும் அந்த நிலையை ஒட்டி வரல. எல்லாமே நாம தான், எல்லாமே இருக்கிறது நாம தான், எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க, எல்லாமே நம்ம உறவினர்கள், உலகம்ங்கிறது நம்ம குடும்பம் அப்படிங்கிறது நம்ம வாயில தான் பேசுறோமே தவிர உணர்வுல இன்னும் நமக்கு தட்டுப்படல. சரிங்களா? இந்த உணர்வுல தட்டுப்படுற நாள்ல நம்மளால தூங்க முடியாது இல்லையா? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது வள்ளுவன் வகுத்ததாடான்னு சொல்றது மாதிரி, அந்த நல்ல உள்ளமா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது மற்றவங்க கஷ்டத்தை பார்த்து அதனால தூங்க முடியாது. இப்போ உங்க வீட்டுல யாராவது ரொம்ப க்ளோஸா ஒருத்தவங்க கஷ்டப்பட்டா உங்களால தூங்க முடியாது பாருங்க. ஏன்னா அங்க ஒரு உயிர் தொடர்பு இருக்கு. அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து நம்மால நிம்மதியா வாழ முடியாது. அது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் ஒன்னா பாக்குற அளவுக்கு நமக்கு ஒரு உயர்வு நிலை வரணும். அப்பதான் மகான்கள் மாதிரி நம்மளால செயல் செய்ய முடியும். எல்லாவற்றையும் விட்டு போட்டு விவேகானந்தர் அவ்வளோ லக்ஸரி லைஃப்ல அங்க இருக்கிறாரு வெளிநாட்டில. ஆனா அவர் அழுது கொண்டே இருக்கிறார். பாரதியார் இந்த மக்களை நினைத்து துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறார். எவ்வளவு உயர்ந்த மானுட இனம் இவ்வளவு ஒரு இழிவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து செதஞ்சிட்டு இருக்குதே, எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாருங்க. கண்ணுக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்க கெட்டுட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி அவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் குழந்தைங்க தான். சரிதானுங்களா? ஒவ்வொருத்தரும் இறையினுடைய வெளிப்பாடு தான். அந்த இறையே இப்படி வந்து சிரமப்படுதே, என்னோட மக்கள் எவ்வளவு வறுமையில சாகுறாங்க அப்படிங்கிறத விவேகானந்தர் பதிவு செய்யறார். அப்போ நாம அந்த நிலையில தான் இருக்கிறோமா? அந்த நிலையில இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் நாம பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவங்க ஒரு நிலையில மகான்கள் தான் அடுத்த நிலையில இருக்கிறோம் நம்ம, இல்லையா? மகான்களுக்கு அடுத்த நிலையில இருக்கிறோம். அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து பண்ணிட்டாங்க. மகரிஷி 50 வயசுல டிக்ளேர் பண்ணிட்டார், நான் என்னைய உடல் பொருள் ஆவி இந்த சமுதாயத்துக்கு தான் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நாமளும் அப்படி வரணுங்கிறது தான் மறைமுகமா சொல்றாரு. போதும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குடும்பத்துக்கு என்ன எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உலகத்திற்கு நம்ம ஏதாவது வரணும் இல்ல, அதுதான் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், சன்னியாசம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம்னு சொன்னதுல இந்த முதல் 50 ஆண்டுகள் குழந்தைகள் எல்லாம் வளர்த்து எல்லாமே பண்ணியாச்சு. அவங்கள பொறுப்புல செட்டில் பண்ணி விட்டுட்டு அதற்கு அடுத்த லெவல்ல நம்ம ரிலீஃப் ஆகி வந்து சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணுங்கிறது தான் மகான்களோட கான்செப்ட். ஆனா இன்னுமே நாம எந்த அளவுக்கு அதுல முயற்சி பண்றோம் அப்படிங்கறத நம்மளுக்கு நாமளே ஒவ்வொருத்தவங்களும் கேள்வி கேட்கணும், சரிங்களா? ஏன்னா இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும்னு நினைச்சா மட்டும் பத்தாது. எண்ணத்திற்கு ஒரு ஆற்றல் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை விட ரொம்ப முக்கியமானது செயல், சரிதானுங்களா? அதாவது ஒரு குழந்தை தண்ணியில விழுந்துருச்சு, நீங்க இங்கிருந்து உட்காந்துட்டு எண்ணத்துல அது காப்பாற்றப்படணும் காப்பாற்றப்படணும் காப்பாற்றப்படணும்னு சொல்றதை விட டக்குன்னு இறங்கி அதை காப்பாத்துறது பெரிய விஷயம்தான், சரிங்களா? அந்த இடத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறது நம்மளோட முக்கியமான விஷயமா இருக்கணும். அப்ப எண்ணத்துல நம்ம வாழ்க வையகம்னு சொல்றோம் இல்லையா? வாழ்க பிரபஞ்சம்னு சொல்றோம், வாழ்க உயிர்கள்னு சொல்றோம், எல்லாமே ஓகே. பட் இந்த உயிர்கள் இன்னைக்கு இவ்வளவு துன்பப்பட்டுட்டு இருக்குதே, அதுக்கு என்ன நம்ம செயல் மூலமா என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஆசிரியர்கள் ஒரு கேள்வியை எடுத்துக்கோங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி மகரிஷி மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நம்ம செய்யணுங்கிறது முடியும், முடியாதுன்னெல்லாம் இல்லை. நம்ம யாரும் அதுக்கு முயற்சி பண்றது இல்லை, சரிங்களா? நீங்க முடியும்னு முடிவு எடுத்துட்டு நான் சமுதாயத்துக்காக உழைக்கிறேன்னு வந்தா இயற்கை உங்களுக்கு அதற்கான கதவை திறந்திருக்கும். அந்த அளவுக்கு கூட நம்ம போக வேண்டாம். நீங்க இருக்கிறதுல குடும்ப சூழலுக்குள்ள இருந்துகிட்டு எந்த அளவிற்கு இந்த சமுதாயத்துக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறத சிந்திங்க, சரிங்களா?
நம்மளோட ஒவ்வொரு நொடியும் இந்த சமுதாயத்துக்காக வாழக்கூடிய தன்மையில நம்ம வரணும். அதற்குன்னு நாம நம்மையோ குடும்பத்தையோ இழக்க வேண்டியதில்லை, நம்ம வாழ்க்கை சுதந்திரத்தை விட வேண்டியதில்லை. அதையும் செய்து கொண்டு இந்த சமுதாயத்துக்காக என்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கும் போதுதான் இது பெருகி உலகம் முழுக்க பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நிறைய மக்கள் பயிற்சி எடுத்தவங்க என்ன பண்றாங்கன்னா, முயற்சி பண்றாங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல, முயற்சி பண்றாங்க. பட் அது விடாமுயற்சியா இல்லை. சரிங்களா? முயற்சி பண்றோம், ஒரு அன்பரை பயிற்சிக்கு வர வைக்கிறதுக்கு ஒரு தடவை கூப்பிடுறோம், பேசுறோம். பட்டு அவர் வரலைன்னு சொன்னாலோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்தினாலோ நாம் அவர் மறுபடியும் மீண்டும் கூப்பிடுறது இல்லை, இல்லையா? ஆனா இந்த பிசினஸ் பண்றவங்க பாருங்க, ஒரு சிலர், அதுலயும் ஒரு சிலர் தான் அந்த அளவுக்கு கோர்ஸா பண்ணுவாங்க. ஒரு எல்ஐசி போடணும்னு வந்து கேட்டாங்கன்னா எப்படியாவது பேசி கன்வீன்ஸ் பண்ணி அது இதையும் பண்ணி அவங்கள எப்படியாவது வர வைக்கிறதுக்கு தீவிரமா முயற்சி பண்றாங்க. இது வந்து பொருளுக்கு நான் சொல்றேன், பொருளுக்கு இவ்வளவு தூரம் முயற்சி பண்ற சமுதாயத்துல நம்ம வாழ்றோம். நாம அருளுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணணும்னு பாருங்க. சரிங்களா? கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அருள் பெறுவது ஒரு பக்கம் எளிது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் கடிது, ரெண்டுமே இருக்குது. ஆனா பொருளை விட எனக்கு தெரிஞ்ச அருள் எளிதுதான். நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா எப்படியாவது இந்த மக்களை பயிற்சிக்குள்ள கொண்டு வரணும், அறிவுல ஒரு தெளிவை கொடுக்கணும். இப்ப நிறைய பேருக்கு என்ன ஒரு இன்னொரு தாட் என்ன ஓடுதுன்னா, ஆமா பயிற்சி எடுத்தவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா, நாம எதுக்கு சும்மா இதுக்கு போய் அவங்கள கொண்டு வந்து விடணும், அப்படி இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பயிற்சி எடுத்தவங்க எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. முதல் பயிற்சினா என்னன்னு மக்களுக்கு தெரியணும்னு சொல்றேன் நான். இப்படி வேதாத்திரியம்னா என்ன, மனவளக்கலைனா என்ன, மகரிஷினா யாரு, அவர் என்னத்தை தான், சரிங்களா? அப்போ இது ஒரு நல்லது அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்களுக்குள்ள வரணும். இது ஒரு நல்லது, இது ஒரு சரியான வழி, இதுதான் வழி, இதுதான் நோக்கம், இதுதான் பாதை என்பதை புரிந்து கொண்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க பழக்க வழியில இருந்தாலும் பரவாயில்லைங்கிற விளக்க வழி தெரிஞ்சிருச்சுல்ல, விளக்க வழியில் நடக்கலான்னு எண்ணமாவது இருக்கும்ல. பழக்க வழியில பயிற்சி பண்ணாம இருந்தாலும் பயிற்சி பண்ணா நல்லா இருக்குங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், என்னைக்காவது பயிற்சி பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். வாய்ப்பு இருக்கிறப்ப பயிற்சி பண்ணட்டும். இன்னும் மற்றவங்களை அவங்க சொல்லி வர வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இதை பற்றி ஒரு பாசிட்டிவிட்டியா இந்த உலகம் முழுக்க செய்தி பரவறதுக்கு ஆரம்பிக்கும். இப்போ உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்கு இந்த வேதாத்திரியம்னா என்ன, மனவளக்கலைன்னா என்ன அப்படிங்கிறத முதல் தெரிவிச்சிடணும். அது அடிப்படை பயிற்சி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய விஷயம்தான். தீட்சை வாங்கி உடற்பயிற்சியை கற்றுக்கொண்டு இதை பண்றதே வந்து மிகப்பெரிய விஷயமா நான் ஃபீல் பண்றேன். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல இப்ப நாம நேரடி வகுப்பை ஒண்ணு திட்டமிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நல்லா, தேதி முதல் கொண்டு எல்லாருக்கும் தெரியும். நான் உங்கள்கிட்ட நேரடியா கேட்கிற கேள்வி, அந்த நேரடி பயிற்சிக்கு உங்களுக்கு தெரிந்த அன்பர்களை வர வைப்பதற்கு நாம எவ்வளவு முயற்சி எடுத்திருக்கிறோம் அப்படிங்கறத நீங்க சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது ஒவ்வொன்றுமே எனக்கு என்னன்னா கர்மா கழிக்கிறதுக்கான வாய்ப்பு தான். சரிங்களா? இப்ப இந்த கர்மா கழிக்கிறதுக்கான ஒரு வேலைக்கு தான் இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். அதற்கான வாய்ப்பை இயற்கை கொடுக்குது, குரு கொடுக்கிறார். அதையும் நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிறேன்? சரிங்களா? அப்ப யாரு என்ன பண்ணாலும் பண்ணலினாலும் அங்க பயிற்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. பட்டு என்னோட பங்கு அதுல என்ன இருக்குது? சரிங்களா? மறுபடியும் நான் சொல்றேன், அதுல ஒரு நபர் வர வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி வராம போகலாம், அது தப்பு இல்லை. பட் முயற்சியே பண்ணாம இருந்தா எப்படி? விதைத்து அது முளைக்கலாம், முளைக்காமையும் போகலாம், பரவாயில்ல. முளைச்சா மரம், முளைக்கலைன்னா உரம், அவ்வளவுதானே. ஏன் அந்த விதை எப்பயாவது கூட முளைக்கலாம். சரிதானா? அது ஏதாவது ஒரு காகமா ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு போய் எங்காவது போட்டு அது ஒரு பாறை மண்ணுக்கு அடியில கூட அது முளைக்கலாம். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நீங்க விதைச்சது வீண் போகாது. உடனடியா பலன் சிலது கொடுக்கலாம், சிலது உடனடியா பலன் கொடுக்காம இருக்கலாம். ஆனால் நீங்கள் விதைத்தது என்றும் வீண் போகாது. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி ஒரு பயிற்சி இருக்குன்னு, ஒரு சிலர் உடனே வருவாங்க. ஓ அப்படிங்களா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லைங்க, ஃபேமிலியில கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குங்க, கோபம் நிறைய வருதுங்கன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வரலாம். வர்றேன்னு சொல்லிட்டு வராமையும் போகலாம். சரிங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துடலாம். இல்லைங்க அடுத்த தடவை பார்க்கலான்னு சொல்லிட்டு விட்டுறலாம். ஆனா நீங்க சொன்னது அவங்க மனசுக்குள்ள ஒரு பதிவாயிரும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு யோகா இருக்குது அப்படின்னு அது அவங்க மனசுக்குள்ள ஒரு பதிவாயிரும். அப்புறம் அடுத்த மாசம் சொல்றீங்க. சரிங்களா? இப்படி நீங்க ஒரு 4-5 முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா, அவர் யோகாக்குன்னு போனா உங்ககிட்ட கூப்பிடறக்கு ஆரம்பிச்சிருவார். யோகானா இப்படி ஒரு யோகா இருக்குது, இதுக்கு போனா சரியா இருக்கும். இன்னொரு பிரச்சனை வர்றப்போ அவரால் அதை வந்து சரி பண்ணிக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த வாய்ப்பை நாம தான் ஏற்படுத்தணுங்கிறன.
இப்ப நீங்க ஒருத்தர்கிட்ட போய் ஒரு யோகா பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு இதுல கிடைக்குது இல்ல நமக்கு. இதுதான் வாய்ப்புகள் கிடைக்கிற வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நான் உங்க எல்லாருக்கும் ரெக்வஸ்டா கேட்டுக்கிறது என்னன்னா, நம்ம ஆசிரியர் பணியில் இருக்கிறது வந்து எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு அந்த சேவை வந்து நம்ம நிச்சயமா செய்யணும். அது ஜூம்ல பண்றது ஒரு சர்வீஸ் தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் மக்களை நேரடியா பயிற்சிக்கு வர வைக்கிறதுல நம்மளோட பங்கு கொஞ்சம் அதிகமா இருந்தா நல்லது. கொஞ்சம் தீவிரமா கூட நம்ம முயற்சி பண்ணலாம். நான் இந்த வெள்ளிக்கிழமை அந்த பள்ளிக்கு போவேன். அந்த பள்ளிக்கு போய் கூட நான் அங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கு இதை பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இன்னும் நமக்கு தெரிஞ்ச மற்ற ஏதாவது இடங்கள், ஒரு அசோசியேஷன், ஒரு ஆடிட்டர் அசோசியேஷன், அந்த மாதிரி ஏதாவது அசோசியேஷன் இருந்தாலும் அந்த மாதிரி இடங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரிவிச்சு, வாய்ப்பு இருக்கிறவங்கள அங்க வந்து அந்த பயிற்சி கத்துக்க சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம முயற்சி பண்ணணும். நமக்கு தெரிஞ்சவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் நிச்சயமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. நம்ம சொந்தக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, சரிங்களா? அப்ப அந்த மாதிரி நாம குறைஞ்சது ஒரு 50 பேர்கிட்டயாவது இதை பத்தி பேசணும். ஒரு மாசத்துக்கு டெய்லி 2 பேருக்கு பேசணும்னு ஒரு முடிவு பண்ணிக்கணும், சரிங்களா? இது கொஞ்சம் கடினம் தான். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், ஆன்மீகத்துக்கு வர வைக்கிறது கொஞ்சம் கடினம்தான், சரிங்களா? சும்மாவெல்லாம் வந்துட முடியாது. நம்மளுக்கு அந்த அளவுக்கு புண்ணியம் இருக்கணும் நம்ம சொல்லி வர்றதுக்கு, அவங்களுக்கு அந்த அளவுக்கு புண்ணியம் இருக்கணும் அவங்க வந்து இந்த பயிற்சியை பெறுவதற்கு. அப்ப இது கொஞ்சம் தீவிரமா முயற்சி பண்ணுங்க அன்பர்களே. நான் அதைத்தான் மீண்டும் உங்ககிட்ட சொல்றேன். நாமெல்லாம் சேர்ந்துதான் இந்த உலக சமாதானம் நடக்கணும். அப்படிதான் நடக்கும். நாம இன்னும் சிவியரா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கல. நெப்போலியன் சொல்ற வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். கெட்டவர்கள் நிறைய ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க, நல்லவர்கள் பெரிதா ஜெயிக்கிறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நல்லவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் ஏன் பெருசா ஜெயிக்கிறது இல்லைன்னா, நம்மளுடைய செயல் குறைவா இருக்கு, சரிதானுங்களா? கெட்டவன் கெட்டதை செய்யறதுக்கு யோசிக்கிறதே இல்லை. இப்ப நம்ம அன்பர் ஒருத்தவங்க கூப்பிட்டு இருந்தாங்க. அவங்களோட கட்டடம் ஏதோ கோயம்புத்தூர்ல ஒரு வாடகைக்கு விட்டுருப்பாங்க போல, 60,000 ரூபாய்க்கு வாடகைக்கு. 2 வருஷமா ஒருத்தர் வாடகை கொடுக்காம இருக்காரு. போல்டா இருக்காராமா, நீ எங்க போய் என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோங்கிறாராம்.
இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க, வாழ்த்திட்டு Kandadi Payirchi தீப பயிற்சி பண்ணி வாழ்த்திட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது கிடைச்சிடட்டும் அப்படின்னு. அப்ப என்னன்னா, கெட்டவர்களுக்கு இருக்கிற துணிவு நல்லவர்கள்கிட்ட இல்லாம இருக்குது உண்மை சொல்ல போனா. அது ஒரு விதத்துல நல்லதா இருந்தாலும் ஒரு விதத்துல எங்க எதை கையாளணுமோ அங்க அதை நம்ம கையாண்டா மட்டும்தான் விளைவு வரும் இல்லையா? கிருஷ்ணரே ஒரு தவறு செய்துதான் அந்த யுத்தத்தை வெல்றாரு, இல்லாம இல்லை. ஆனா கெட்டவர்களை அழிக்கணும்னா சில யுக்திகளை நம்ம கையாண்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான். நாம அந்த மாதிரி யுக்தியாம் இல்லைன்னா அவர் நாம ரொம்ப ஏமாளியா கோமாளியா மாற்றப்பட்டு விடுவோம். அதற்குன்னு யாரையும் காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்ல வரல, அந்த புரிதலோட அந்த ஞானத்தோட நம்ம செயல் வந்து இருக்கணும்னு சொல்ல வர, சரிங்களா? அப்ப அந்த விதத்துல நீங்க நல்லா உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க, இந்த மாதிரி நம்ம பயிற்சிக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? யாரையும் குறையோ குற்றமோ எல்லாம் சொல்லல, நமக்குள்ள நிறைய வாய்ப்பு இருக்குது, நம்மனால நிறைய புண்ணியம் செய்வதற்கான சக்தி இருக்குது, சூழல் இருக்குது. ஆனா நாம் அதை செய்யறது இல்லைன்னு சொல்றேன். அதுதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, சரிங்களா? அதனால நிச்சயமா முயற்சி எடுங்க. வர்ற 14, 15, 16 உங்க சார்பா ஒவ்வொருத்தர் அங்க வந்தாலே அங்க இடம் பத்தாது நமக்கு. நீங்க எல்லாருமே சேர்ந்து நீங்க ஆளுக்கு ஒருத்தரை நான் அனுப்பிச்சுறேன்னு சொன்னீங்கன்னா நம்ம மன்றத்துல நடத்துறதுக்கு இடம் இருக்காது. 70 பேருக்கு தான் நம்மகிட்ட இடமே இருக்குது, சரிங்களா? 50ல இருந்து அதிகபட்சம் 70 பேருக்கு தான் இடம் இருக்குது. அப்போ நம்ம ஆசிரியர்கள் கரெக்டா நம்ம திட்டமிட்டு செயல்பட்டா 2 மாசத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம பண்ற மாதிரி பண்ணலாம். அதனால நீங்க வாய்ப்பை பயன்படுத்தி சிறப்பா பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.